நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தின் பல மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து வரும் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமையன்று தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல மாவட்டங்களில் கனமழை நீடித்து வருவதால் அடுத்தடுத்து விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்புள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்துல பல மாவட்டங்கள்ல கனமழை பெய்து வருகிறது. அண்ட் கனமழை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா தென்காசி மற்றும் திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இதே போல கனமழை தொடரும் பட்சத்தில் மற்ற மாவட்டங்கள்ல இருந்தும் விடுமுறைக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.